அரியலூர் ஜி கே மணி பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தந்தை மகன் ஆகியோருக்கு இடையே பிரிவினை உண்டாக்கும் வகையில் ஜி கே மணி செயல்பட்டுள்ளார். ஜி கே மணி நீக்கப்பட்டதன் மூலம் பாமக புனிதமடைந்திருக்கிறது. திமுக கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார். அதற்கான வெகுமானம் சன்மானம் திமுகவிடமிருந்து அவருக்கு உரிய நேரத்தில் கிடைக்கும் என அன்புமணி பிரிவு பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் பாலு தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பிரிவு பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் பாலு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்த முன்னாள் தலைவர் ஜி கே மணி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கண்ணியத்திற்கும் ஒழுங்கிற்கும் குந்தகம் விளைவித்தார் என்று அவருக்கு கடந்த 18ஆம் தேதி விளக்கம் கேட்டு கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழுவால் நோட்டீஸ் அவருக்கு அனுப்பப்பட்டது. ஒரு வார காலம் அவகாசம் அவருக்கு வழங்கப்பட்டு அதற்குள்ளாக அவர் அதற்கு உரிய பதிலை வழங்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனுடைய காலம் நேற்றுடன் நிறைவடைந்தது. அவர் தரப்பிலிருந்து எந்த விளக்கமும் பதிலும் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழுவிற்கு கிடைக்கப்பெறவில்லை. பதில் அளிக்காமல் அமைதி காப்பது என்பது விளக்கம் சொல்வதற்கு ஏதுமில்லை என்ற செய்தியின் அடிப்படையில் நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடியது. இந்நிலையில் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பிய நோட்டீஸுக்கு விளக்கம் அளிக்காத பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் தலைவராக இருந்த ஜி கே மணி கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து நிலைகளையும் அவர் நீக்கப்படுவதாக இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.